நமது செயல்பாடுகளை பார்த்து விமர்சிக்கிறாங்களா, உடனே நாம் என்ன பண்ணணும்? விமர்சிக்கிற செயல்பாடுகளை வந்து நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்? விமர்சிக்கிறவங்களை பார்த்து பதிலுக்கு விமர்சனம் பண்ணுறதை விட நம்முடைய செயல்பாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் விமர்சகர்களுக்கு நாம் கொடுக்குற பதில். விமர்சனம் பண்ணுறவங்கள பார்த்து நாம் நம்முடைய கவனத்தை நமது செயலில் செயலில் இருந்து திருப்பி விமர்சனம் பண்ணுறவங்கள பார்த்து கோவப்படுறது அல்லது முறையாக பதில் சொல்லணும். விமர்சனம் பண்ணுறது விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு முறையாக பதில் சொல்லணும். ஒரு தகுதியான விமர்சனத்திற்கு ஒரு தகுதியான பதிலை கொடுக்கணும். தகுதியற்ற விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்லக்கூடாது. அதில் வேறு இன்னொன்று, நம்ம தொடர்ந்து நம்ம செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம செயலை பார்த்து அவங்க விமர்சிக்கிறாங்க, விமர்சனம் பல மாதிரி வரும். தரக்குறைவாக வரும், தகுதியான விமர்சனம் வரும், நல்ல விமர்சனம் வரும், ஆக்கப்பூர்வமான விமர்சனம்லாம் வரும், மோசமான விமர்சனங்கள் எல்லாமே வரும். ஆக மோ விமர்சனம் எதுவாக இருந்தாலும் நாம் நமது செயலை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் விமர்சனத்துக்கு விமர்சனத்துக்கு நாம் கொடுக்குற ஒரு சரியான பதிலாக இருக்கும். அதனால் விமர்சனத்தை பார்த்து நாம் ச நமது செயலிலிருந்து பின் பின்வாங்கி விட்டால் நாம் வந்து அந்த விமர்சனத்தை தாங்கிக்கிற சக்தி நமக்கு இல்லை, நம்ம தோத்துட்டோம், விமர்சனத்தை விமர்சனத்துக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு அர்த்தம். அந்த விமர்சனங்களை வந்து விமர்சனங்களுக்கு நாம் வந்து பதில் சொல்ல முடியல, அதனால நம்ம பயந்துட்டோம், பின்வாங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் விமர்சனத்திற்கு மிகச்சரியான பதில் எதுனாக்கா நாம் நமது செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பது தான். ஒரு நல்ல விமர்சனத்திலேருந்து நாம் வந்து கற்றுக்கலாம், திருத்திக்கலாம், அதுவும் இருக்குது. நல்லபடியாகவும் அதுக்கு தகுதியான பதிலை நம்ம சொல்லணும் பணிவாக. அதனால் விமர்சனம் பல மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு ப அந்த விமர்சனத்துக்கு நாம் சொல்கிற ஒரு பொதுவாக எல்லா விமர்சனத்திற்கும், எல்லா தரப்பு விமர்சனத்திற்கும், எல்லா மாதிரியான விமர்சனத்திற்கும் நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சரியான பதில் எதுனா, நமது செயலை நாம் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான். வாழ்நாள் முழுவதும் நாம் நாம் நமது செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாம் செய்கிற செயலுங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, நமது வாழ்நாள் முழுவதும் செய்வதற்கானதாக இருக்க வேண்டும். செய்ய முடிகிற ஒரு செயலாக இருக்க வேண்டும் வாழ்நாள் முழுவதும். அதுக்கு வந்து ஓய்வே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு செயலை நாம் தேர்ந்தெடுக்கணும். அல்லது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நாம் செய்கிற அந்த செயலை நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக ஒரு செயல், வயசாயிடுச்சு, அந்த காலத்தில் நாம் என்ன செயலை செய்யலாம், அப்போ ஒரு வே அப்போ ஒரு செயலை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து எந்த காலத்துலேயும் நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது. சாகிற வரைக்கும் ஏதாவது ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் வந்து சாவை நோக்கி நாம் பயணிப்பதற்கு சரியான வழி. மரணத்தை நோக்கி எல்லோரும் மரணத்தை நோக்கி தான் போகிறாங்க, எல்லோரும் அதை நோக்கி தான் போகிறாங்க. தினம் தினம் தூங்கி எந்திரிச்சு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கடைசியில் மரணத்தை மரணத்தை தான் நம்ம அடைய போகிறோம். பிறப்பிலிருந்து எங்கே போகிறோன்னா இறப்பை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால் இறப்பை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பிறந்துட்டோம், இனிமேல் இறக்க போகிறோம், அவ்வளோதான். அது அதுக்கு இடையில நம்ம வந்து நிறைய செயல்களை செஞ்சுக்கிட்டே நம்ம போகிறோம் இறப்பை நோக்கி. எப்போவுமே சும்மா உட்காந்துடக்கூடாது. இனிமேல் செய்வதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிடக்கூடாது.
அது மாதிரி ஓய்வு எடுப்பதற்கு காரணமே தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம், இந்த பணம் எனும் நடைமுறை. நீங்கள் ஏழு ஏழு த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறீங்க, நம்ம செய்கிறதுக்கு இன்னும் ஒன்றுமே இல்லை, இன்னும் ஓய்வு எடுக்கலாம். தினசரி உங்களுக்கு உணவு தேவைன்னா பேங்க் பேலன்ஸ்லேருந்து பணத்தை வந்து எடுத்து நம்ம தினசரி சாப்பாட்டுக்கான இதை காமிச்சு, இந்த மாதிரியான அந்த பணம் என்பது இந்த மாதிரி சும்மா ஓய்வாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ஓய்வாகவே இருக்க முடியாது. நாளைக்கு என்ன சாப்பிட்ணும், இன்றைக்கி என்ன சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, ஏன்னா அங்கே பணமும் கிடையாது. அப்புறம் தானியங்களையும் நீங்கள் அதிகமாக விளைய வைக்க முடியாது. விளைய வச்சு அதை சேமிச்செல்லாம் வைக்க முடியாது. தானியத்தை நீங்கள் சமைச்சு சாப்பிடணுன்னா உங்களுக்கு உப்பு தேவை, உப்பும் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன சாப்பிட்றது, நாளைக்கு என்ன சாப்பிட்லாம், நாளைக்கு என்ன உணவு கிடைக்கும், அடுத்த நாளைக்கு அடுத்த வாரத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது, அடுத்த வாரத்துக்கு எப்படி நம்ம சாப்பாடுறது சமாளிக்க போகிறோம், சாப்பாட்டு பிரச்சனை எப்படி சமாளிக்க போகிறோம், குழந்தைகள் சாப்பிடுவாங்களே, அல்லது பொண்டாட்டி பிள்ளைகள் சாப்பிடுவாங்களே, அல்லது புருஷனுக்கு புருஷன் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறான், அவனோட சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிகள் கவலைப்படுறதும், இப்படி தினசரி சாப்பாடே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு சவாலான பிரச்சனை. இன்றைக்கி நமக்கு உணவு கிடைத்து விட்டது, இன்று நாம் வந்து உணவு பிரச்சனையை சமாளித்து விட்டோம் அப்படிங்கிற நிம்மதியோடு தான் ஒவ்வொரு நாளும் தூங்குவாங்க. அப்படிங்கிற நிம்மதி. இன்றைக்கி நமக்கு சாப்பாட்டு கிடைக்காம போயிடுச்சு, கொஞ்சம் தானே கிடச்சிது, நாளைக்காவது கிடைக்குமா, இந்த மாதிரி தான் அங்கே இருக்கும். அங்கெல்லாம் பெருசாக உணவை நீங்கள் சேமிச்சும் வைக்க முடியாது. தானியங்கள் அதான் உப்பு இல்லைல்ல, அப்போ நீங்கள் அரிசி இதெல்லாம் விளைய வச்சு சேர்த்து வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அரிசியெல்லாம் சமைச்சு சாப்பிடணும், அதுக்குன்னா உப்பு வேணும். உப்பு இருந்தால் தான் குழம்பெல்லாம் வச்சு நீங்கள் ஊற்றி சாப்பிட முடியும். உப்புங்கிறது கடற்கரையில் இருக்கும். அதை யார் இங்கேருந்து எடுத்துகிட்டு வர போகிறா? வியாபாரம் யார் வந்து உங்கள்கிட்ட வந்து விற்க போகிறாங்க? யார் அங்கே உற்பத்தி பண்ண போகிறாங்க? வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது. பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன சாப்பிட்றது, நாளைக்கு என்ன சாப்பிட்றது, தானியத்தை மொத்தமாக சேர்த்து வச்சு அதை பொங்கி திங்கலாம், ஆறு வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு பொங்கி தின்னுக்கலாம், அதனால் கவலையே இல்லை அப்படின்ட்டு நீங்கள் வந்து கவலை இல்லாமல் இருக்கவே முடியாது. நாளைக்கு என்ன உணவு சாப்பிட்றது, நீங்கள் அப்போ நீங்கள் என்ன உணவு சாப்பிடுவீங்கன்னா பழங்கள், காய்கறிகள், அன்னன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் சாப்பாடு. அப்புறம் இந்த மாதிரி தான் இன்றைக்கி என்ன உணவு சாப்பிட்றது, நாளைக்கு என்ன உணவு சாப்பிட்றது, நாளைக்கு பழங்கள் கிடைக்கும். இந்த க கொய்யா பழம் கொஞ்சம் நிறைய காய்ச்சி கிடக்குது, ஒரு பத்து கொய்யா இருக்குது இந்த தோட்டத்தில், பத்து கொய்யா இருக்குது, அதை வச்சு நாளைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து அது இன்னும் இப்போ அந்த காய்ப்புக்கு வர்றதுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா மாம்பழம் வரும்னு நினைக்கிறேன், கோடை காலத்தை சமாளிச்சிடலாம். இந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. ஒரு சொரைக்காய் ஒன்று இருக்குது, அது நான் அதை அதை எடுத்துகிட்டு வந்துட்டேனாக்கா அதை கடித்து சாப்பிட்லாம். பிஞ்சாக பி நிறைய வெள்ளரிக்காய் இருக்குது, வெள்ளரிக்காய் ஒரு ப நாலஞ்சு வெள்ளரிக்காய் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னாக்கா நாளைக்கு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். கொஞ்சம் கீரையும் சாப்பிட்ணும், ஒரு வயிற்றை நிரப்புறதுக்காக கீரை சாப்பிட்ணும். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாளும் உணவு நம்ம என்றைக்கு பூர்த்தி பண்ணுறது, எப்படி அந்த உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு சவாலான விஷயமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு சோம்பேறியாகவே இருக்க முடியாது. தினம் அப்போ வாழ்நாள் முழுதும் உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வேலை இருக்குது பாருங்கள். இன்றைக்காவது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்வதற்கு ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நாம் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து தான் ஒரு வேலையை செய்யணும். நான் ஒரு டாக்டராக இருப்பேன், வாழ்நாள் முழுவதும் டாக்டர் தொழில் செய்வேன், அல்லது விஞ்ஞானியாக இருப்பேன் வாழ்நாள் முழுவதும்.
அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்களாக வந்து அமைச்சிக்கணும். நான் இதை இதை செய்ய போகிறேன், இதை தேர்ந்தெடுத்திருக்கேன், இந்த வேலையை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வேலை, சோசியல் சர்வீஸ், ஏதாவது சமூக சேவையை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்வீங்க. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்நாள் முழுதும் அங்கே பிறக்கிற அத்தனை பேரும், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் வாழ்நாள் முழுதும் அவங்க வந்து ஓய்வாக இருக்கவே மாட்டாங்க. தினம் தினம் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கி சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைய உணவுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளை அப்போ அந்த இன்றைக்கி கொஞ்சம் காய்கறிகள் கிடச்சிது, அதை வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி காய்கறிகள் கொஞ்சம் பழங்கள் கிடச்சிது, கொஞ்சம் கீரைகளும் கிடச்சிது, இன்றைக்கி கொஞ்சம் நிறையா இருக்குது, நிறைய காய்கறிகள் கிடச்சிருக்கு, நிறைய பழங்கள் கிடச்சிருக்கு, அதனால் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் தேவைக்கு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நான் வச்சுருக்கேன், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், ப பசங்களுக்கும் கொடுக்கலாம், மனைவிக்கும் கொடுக்கலாம், அல்லது கணவனுக்கும் கொடுக்கலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். அவங்க தோட்டத்துலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்தாம்மா என் தோட்டத்தில் கொஞ்சம் ரெண்டு வெள்ளரிக்காய் கூடுதலாக இருந்தது, கத்திரிக்காய் இருந்தது, இதை சாப்பிட முடியுமா பாரு, ஒரு கத்திரிக்காவை நீ பச்சாவே சாப்பிட வேண்டியிருக்கும். பச்சாவே சாப்பிடுவாங்க ஒரு கத்திரிக்காவை. இந்த பாகற்காய் வேணால் சாப்பிட, நீ காலைல ரொம்ப பசியோடு இருப்ப, இந்த பாகற்காய் வேணால் சாப்பிட அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா இந்த பாரு நான் உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. என்னம்மா? கருவேப்பிலை, கருவேப்பிலை சாப்பிடுமா, இந்தாம்மா நல்லா கொஞ்சம் பசுமையாக இருக்குது, கொழுந்து கொழுந்து கருவேப்பிலை, ஆ நல்லா இருக்குது, ஒரு கைப்பிடி வாயில் அள்ளி ஆவும் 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 அந்த மாதிரி கடித்து சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை. எது? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை. வரும்போது நீ என்ன பண்ணு, கொஞ்சம் வேப்பிலையை பறிச்சுட்டு வந்துடு அப்படி, ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படி வயிற்றை நிரப்புறது. இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தினம் தினம் யாரும் ஓய்வாகவே இருக்க முடியாது. ஓய்வு எடுக்கிற காலம், ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஒரு காலமே கிடையாது. எல்லா நாளும் நீ வாழ்கிற எல்லா நாளும் உனக்கு அங்கே வேலை இருக்குது. என்னது? உணவு தேவை. ஒவ்வொரு நாளும் உணவு தேவை என்பது நீங்கள் வந்து தானியத்தை சேமித்து ஆறு மாதத்துக்கு வைக்கிற வேலைலாம் அங்கே கிடையாது, அங்கே இருக்கவே இருக்காது. தானியத்தை உணவாகவே பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அங்கே உப்பு கிடைக்காது. உப்பை யாரும் வந்து உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ண போகிறதில்ல. எங்கேயோ இருக்கிற கடற்கரையிலேருந்து யாரும் உப்பை உற்பத்தி பண்ணி உங்கள்கிட்ட வந்து வியாபாரம் பண்ண மாட்டாங்க. வியாபாரம் பண்ணி அவங்களுக்கு ஈடாக நீங்கள் என்ன கொடுப்பீங்க? பழங்களையும் காய்கறிகளுமா. அதை அவங்களே ஏதோ உற்பத்தி பண்ணி போயிடுவாங்க. அந்த உப்பை உற்பத்தி பண்ணுறவங்களே வந்து பழங்களையும் காய்கறிகளும் உற்பத்தி பண்ணிக்க போகிறாங்க. அதனால் வந்து பழத்தையும் காய்கறியும் நீங்கள் ஈடாக கொடுத்து உப்பை யாராவது உங்களுக்கு வியாபாரமாக விற்க வருவாங்க அப்படின்னு நீங்கள் கனவு கூட காணாதீங்க. அதனால் ஓய்வு என்பதற்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இடமே கிடையாது. மற்றவங்க உழைப்பிலையும் வாழ்ந்துட்டு போகிற அந்த வாழ்க்கை முறை, அடிமைத்தனமான வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இல்லவே இருக்காது. இப்போ இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலகில் வந்து வந்து எப்படியெல்லாம் மற்றவங்கள சார்ந்து நிறைய பேர் வாழ்கிறாங்க, மற்றவங்கள நம்பி வாழ்கிறாங்க, மற்றவங்களோட உழைப்பில் நிறைய பேர் வாழ்கிறாங்க.
படிக்கிற பசங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இருபது வயசு வரைக்கும் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் படிக்கிற வரைக்கும் பெற்றோர்களுடைய உழைப்பில் வாழ்கிறாங்க. அப்புறம் வந்து பெண்களில் ஒரு சரிபாதியினர் வந்து ஆண்களோட உழைப்பில், கணவனோட உழைப்பில் வாழ்கிறாங்க, அல்லது பிள்ளைகளோட உழைப்பில் வாழ்கிறாங்க. அப்புறம் வந்து ஆண்களே வந்து முதுமை அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே பிள்ளைகளோட உழைப்பில் வாழ்கிறாங்க. எல்லா ஆண்களும் சொல்ல ஒரு ஆனால் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள ஆண்கள் அறுபது வயசை தாண்டிட்டாங்கன்னா அப்புறம் வந்து அவங்க சொந்த வருமானத்தில் ஓய்வூதியம் அவங்க சேர்த்து வச்சுருப்பாங்க. அல்லது இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பிள்ளைகளோட உழைப்பில் வாழ்கிறாங்க. இப்படி இப்படி வந்து மற்றவங்களோட உழைப்பில் வாழ்கிற உலகமாக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது. அப்புறம் ஒரு அறுபது வயசுக்கு மேலே பெருசாக செய்கிறதுக்கு எந்த வேலையுமே இல்லை. அந்த அளவுக்கு இது சோர்வை தருகிற உலகமாக இருக்கிறது. உடல் உழைப்பில் வந்து ஒரு ஆர்வமே இல்லை, உடல் உழைக்க முடியல, கஷ்டமாக இருக்குது, உழைப்பதே கஷ்டமாக இருக்குது. அதுக்கு இந்த உணவு முறை தான் காரணம். எது? மலிவான உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட மலிவான உணவுகள், இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பழைய சாதம், பிரியாணி, இந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்து உடம்பு உடம்பு உழைக்க முடியாது. உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், களைப்பாக இருக்கும், சோர்வாகவே இருக்கும். அந்த உடல் உழைப்பை தூண்டக்கூடிய உணவுகள் இது கிடையாது. உடம்பு உழைச்சாலும் உங்களுக்கு உடம்புல வலி வரும், ரொம்ப வலிக்கும், நடந்தால் கூட வலிக்கும், ஓடுனா ஓடுனா வாய்ப்பே இல்லை, ஓடுறதை பற்றி கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த மாதிரியான உலகம் இது. அதனால தான் அறுபது வயசுக்கு மேலே ஏன் நிறைய பேர் ஓய்வு எடுக்கிறாங்க, நிறைய பேர் வந்து பெண்கள் ஏன் வீட்டிலே இருக்கிறாங்க, நிறைய பேர் நிறைய பெண்கள் ஏன் வீட்டிலே வேலைக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னா, இது உழைப்பதற்கு ஏற்ற உலகம் கிடையாது. இங்கே சாப்பிட்ற உணவு எல்லாமே நம்மளை உழைக்க செய்ய மாட்டேங்குது. ஓய்வெடுக்க தான் சொல்லுது, தூ தூங்க தான் சொல்லுது, சும்மா இருக்க தான் சொல்லுது. உழைப்பது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இங்கே நிறைய சிக்கல்கள், உழைப்பதற்கு வேலை வேலை வாய்ப்பு பிரச்சனை நிறைய இருக்குது. வேலையை தேடுறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. மரியாதையாக இல்லை, வேலை வேலைங்கிறது அவ்வளோ மரியாதையாகவும் இல்லை, அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த உலகம் வந்து ஒருத்தரை வந்து உழைப்பதை வந்து தடுக்க தான் உதவி செய்தே தவிர தடுப்ப உழைப்பதற்கு ஊக்கத்தை கொடுப்பதாக இல்லை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அங்கே எல்லாருமே வாழ்கிற காலம் முழுவதும் அவங்க வந்து உழைச்சே ஆகணும், சாகிற வரைக்கும். நீ நூற்றி இருபது வயசு வரை உயிரோடு வாழ போகிறேன்னா நூற்றி இருபது வயசு வரையும் உன்னால் உன்னால் நீ நடக்க முடிஞ்சால் நீ உழைச்சி தான் ஆகணும், நடக்க முடிஞ்சால் உன்னால் நீ உழைச்சி தான் ஆகணும். எப்போ நீ படுக்கையில் விழுறியோ, என்னால் எந்திரிச்சு உட்கார முடியாது, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அப்போ தான் உனக்காக மற்றவங்க உனக்கு தேவையான உணவை கொடுப்பாங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்க. அது வரைக்கும் நீ உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், சும்மாவே இருக்க முடியாது. அது வரைக்கும் உணவு உணவுகளை யாராவது நான் சும்மா இருக்கேன், நீ எனக்கு எனக்கு தேவையான உணவுகளை டெய்லி கொடு, நான் உனது அப்பா தானே, நான் உன்னுடைய அம்மா தானே, நீ எனக்கு தேவையான உணவை நீ கொடு அப்படின்னு யாராவது சும்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எதுக்கு உனக்காக செய்யணும், நீ ஏன் உனக்கு கா கை கால் இல்லையா, உன்னால் நடக்க முடியாதா என்ன, போய் போய் நீ வந்து அந்த தோட்டத்தில் வேலை, உனக்கு தான் நிலம் கொடுத்துருக்காங்களே, விவசாய நிலம் கொடுத்துருக்காங்களே ரெண்டு ஏக்கர், எனக்கு கொடுத்தா மாதிரி தானே உனக்கும் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நீ அந்த வேலையை செய்ய வேண்டியது தானே, எதுக்கு சும்மா உட்காந்துருக்க சோம்பேறியா, சும்மா உட்காந்து என்னத்தை சாதிக்க போகிற, இங்கே இருக்கிறதுக்கு நீ அங்கே போய் வேலை செய்யலாமே அப்படின்னு அங்கே அவங்க கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடிய இது வராது, அவங்களுக்காகவே அது தெரியும். அதனால் அங்கே வந்து எல்லாருமே உழைப்பாங்க, அவங்கவுங்க தேவைக்காக அவங்கவுங்க கண்டிப்பாக உழைப்பாங்க. அதனால் எல்லாருமே சுயமரியாதையோடு இருப்பாங்க. மனித உறவு முறைகள் என்பது சுமையாக இருக்காது.
ஒரு பிள்ளைகளை பிள்ளைகள் மீது பிள்ளைகளோட தோள்களில் ஏறி ஏறி உட்கார்ந்து பயணிக்கிற பெற்றோர்கள், முதிய வயது பெற்றோர்கள், ஆண்களின் தோளில் ஏறி உட்கார்ந்து பயணிக்கிற மனைவிமார்கள், அப்புறம் வந்து கணவனின் தோளில் அமர்ந்து உட்கார்ந்து ப வாழ்க்கையை கடந்து செல்கிற மனைவிகள், வேலைக்கு வேலைக்கு ஆண் மனை கணவனின் தோளில் ஏறி வாழ்க்கையை கடந்து செல்கிற, வேலைக்கு போகாமல் வாழ்க்கையை கடந்து செல்கிற மனைவிகள், இது மாதிரி இந்த மாதிரியான சம்பவங்கள் அங்கே நடக்கவே நடக்காது. அதனால் வந்து எல்லாருமே மனித உறவு முறையே வந்து சுமை இல்லாததாக இருக்கும். எப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் சுமை இருக்குன்னா முதிய வயது, அதாவது ஒரு மனுஷங்க எப்போன்னா ஏதாவது உடம்பு சரியில்லாமல் வந்தால் பார்த்துப்பாங்க. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடம்பு சரியில்லாதப்போ தான் அவங்கள கவனிச்சுப்பாங்க. மற்ற நேரம் அவங்களே அவங்கவுங்கள பார்த்துப்பாங்க. உடம்பு சரி உடம்பு கூட அவங்களுக்கு சரியில்லாமல் போகாது, காய்ச்சலே வராது. அந்தளவுக்கு ஆரோக்கியமான உடலை கொண்டவங்க அவங்க. பாதுகாப்பாகவும் வாழ்வாங்க. விபத்துகளை ஏற்படுத்துகிற எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. சாகசங்களெல்லாம் செய்ய மாட்டாங்க. பேக் பெல்ட்டி அடிச்சுக்கிட்டே எல்லாம் போக மாட்டாங்க. பேக் பெல்ட்டி அடித்து சாதனை செய்கிறது, அந்த இடத்துலேருந்து குதிக்கிறது, இந்த மாதிரி சாகசங்களெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்புறம் கை கால் முறிஞ்சு போச்சுன்னா அப்புறம் அங்கே அங்கே சரி பண்ணுறதுக்கு என்ன மருத்துவர்களாக இருக்காங்க? எதுவும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை கொண்டது. அதாவது அவங்க யாரும் மற்றவங்களுக்கு வந்து சுமையாக இருக்க விரும்ப மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க, பாதுகாப்பாக வாழ்வாங்க, சாகசங்களில் ஈடுபட்டு கை கால்களை முறிச்சிக்க மாட்டாங்க. ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை, பிறருக்கு இடையூறு இல்லாத ஒரு வாழ்க்கை, அதுதான் அவங்க வந்து நோக்கமாக வச்சு பிறருக்கு சுமையாக இருக்கிறோம் அப்படின்னு உணர்ந்தாலே அவங்க வந்து இனிமேல் நம்மளால் வந்து மீளவே முடியாது, ஏதோ உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஏதோ விபத்து நடந்துடுச்சு, ஏ கை கால் வந்து உடஞ்சி போச்சு, இனிமேல் நம்மளால் எந்திரிச்சு வாழவே முடியாது, நம்மளை யாராவது ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் பார்த்துக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஒருத்தர் போகிறாங்கன்னா அதன் பிறகு அவங்க வந்து ஒருவேளை உயிர் வாழ கூட விரும்ப மாட்டாங்க. இதுக்கு நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், எதுக்கு மற்றவங்களுக்கு பயன் இல்லாமல் சுமையாக நாம ஏன் வாழணும், செத்து போகலாம் அப்படின்னு கூட அவங்க நினைப்பாங்க. அதன்படி அவங்க முயற்சி அது அதன்படி அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. நீங்கள் வந்து கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் அவங்க வாழ்வாங்க. பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, பிறருக்கு உதவியாக இருக்கணும், மற்றபடி பிறருக்கு இடையூறாவோ சுமையாவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப இதுவாக இருப்பாங்க. வாழ்கிற வரைக்கும் உழைச்சி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு யாரும் சம்பாதிச்சு கொடுக்க போகிறதில்ல, அவங்களே தான் உழைச்சி அவங்களே அவங்களுக்கான சாப்பாடை அவங்க சாப்பிட்டாகணும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. அவங்க அவங்களுடைய வீடு தூய்மை செய்கிறது, அவங்களுடைய உணவை அவங்க சமைக்கிறதோ அல்லது வந்து பச்சையாக சாப்பிட்றதோ, அவங்களுடைய அடிப்படை தேவைகளை அவங்க வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் அவங்களாவே பூர்த்தி பண்ணிப்பாங்க. யாரையும் வேலைக்கு ஆள் வச்சுக்க முடியாது. வேலைக்கு ஆள் வச்சுக்கிற வழக்கமே அங்கே கிடையாது. வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறது, அந்த வேலை அவங்களுக்கு சம்பளமாக என்னத்தை கொடுப்பீங்க? காய்கறியும் கத்திரிக்காயும் வெண்டைக்காயுமா கொடுப்பீங்க? அதுக்காக அவங்க பணம் பணம் இருக்கிற நடைமுறை காரணமாக தான் இந்த வீட்டில் வேலை செய்கிற நடைமுறையெல்லாம் வந்துச்சு. நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்களாம் குடிசையில் வாழ்கிறவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீ குடிசையில் வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஆக இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் அங்கே இருக்காது. அது அந்த மாதிரியான உலகம். அங்கே வந்து யாருக்கும் நம்ம அறிவுரையோ அல்லது எதுவும் சொல்ல தேவையில்ல.
ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க, ரொம்ப அற்புதமான வாழ்க்கை வாழ்வாங்க, வாழ்நாள் முழுவதும் உழைப்பவர்கள். அதனால தான் அவங்க வந்து ஆயுட்காலம் அவங்களுக்கு அதிகம். நூற்றி இருபது வருஷங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். நூற்றி இருபது வருஷம் வாழ்வாங்களா? அது ஒன்றும் சாதாரண விஷயந்தான். அவங்க ரொம்ப உடம்பு உறுதியாக இருக்கும், அவங்களுக்கு ஒல்லியாக இருக்கும், உறுதியாக இருக்கும். அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு முதுமை தோற்றம் அவ்வளோ ஈஸியாக வராது. ஒரு தொண்ணூறு வயசு ஆனால் தான் ஒரு முதுமை தோற்றம் வரும். எண்பது வயசு ஆனால் தான் ஒரு முதுமை தோற்றமே அவங்களுக்கு லைட்டாக வரும். அது வரைக்கும் அவங்க வந்து இளமையாக தான் தோற்றம் தருவார்கள். அந்த அளவுக்கு நல்லா நடப்பாங்க, ஓடுவாங்க. நல்லா பச்சை காய்கறிகள், பழங்கள், மூலிகைகள் இதெல்லாம் சாப்பிட்டு நோய் எதிர்ப்பாற்றலோடு இருப்பாங்க. மகிழ்ச்சியாக இருப்பாங்க, காதலிப்பாங்க, நட்பு, உறவுமுறை, ஆடல், பாடல், விளையாட்டு, இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற ஒரு மனித இனம் வாழப்போகிறது.